நேற்று ஒரு முக்கியமான வேலையா வேற ஒரு ஏரியா பக்கம் போயிருந்தேன். அங்கே ஒரே பொண்ணுங்க கூட்டமாக இருந்தது. சரி, ஏதோ கோயிலாக இருக்குன்னு போல நினச்சா அது ஏதோ சோழியோ தோழியோ பெண்கள் விடுதியாமே. அதுங்களுக்கு தான் ஆல்ரெடி தனியாக காலேஜ், யூனிவர்சிட்டி, ஹாஸ்டல்னு இங்கே நிறைய இருக்கே. இது வேற எதுக்கு தோழின்னு ஒன்று புதுசா?
இது வெளியூர்ல இருந்து வேலைக்காக வந்து சென்னையில தங்குற பெண்களுக்கு பணிபுரியும் மகளிர் விடுதி. நல்ல விஷயம் தானே அண்ணா?
சம்பந்தா, பிஜி ஹாஸ்டல், பிஜி அகாமடேஷன்லாம் மார்க்கெட்டில் ரேட் அதிகம், எல்லாராலையும் சமாளிக்க முடியாது. அதனால தான் கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணுது.
ஆம்பளை பசங்க கூட தான் சென்னையில் வந்து தங்கி வேலை செய்கிறா. அவளுக்கு தோழன் அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்க சொல்லுங்களேன். எல்லாத்துக்கும் அரசே செலவு செய்யணும்னா டாக்ஸ் கட்டுறவளுக்கு தானே ரொம்ப கஷ்டம்.
இவர் பெரிய ஆடிட்டர் ஜெனரலு, அப்படியே நஷ்டம் வந்ததை கண்டுபிடிச்சிட்டாரு.
அடே அரசா, நீ இரு, இந்த பக்தனை நான் வேற மாதிரி ஹேண்டில் பண்ணிக்கிறேன். ஏன்பா சம்பந்தா, இப்போ நீ தோழி மகளிர் விடுதி வேண்டாம்னு சொல்றியா, இல்லை தோழன் ஆண்கள் விடுதி வேணும்னு சொல்றியா?
ரெண்டு கருமமுமே வேண்டாமா. எதுக்கு இப்படி டாக்ஸ் பேர் மணி கரியாக்கணும்னு?
அப்போ அரசு சரியா இயங்காம நல்ல லாபம் ஈட்ட மாட்டேங்குதுன்னு சொல்றியா?
இல்லையா பின்ன லாபத்தை ஈட்ட வேண்டாமா தனியார் கம்பெனி மாதிரி?
சம்பந்தா, நீ இந்த அமுதம், காமதேனு, காதி இதுலெல்லாம் பொருட்கள் வாங்குறதானே? அங்கெல்லாம் அரசோட மானியத்தினால தான் விலை குறைவா இருக்கு அப்படிங்கிறது உனக்கு தெரியும் தானே?
இல்லையே, நான் எதுவும் அங்க வாங்கினது இல்லையே.
மாசா மாசம் 25 கிலோ அரிசி, 6 கிலோ பாசிப்பருப்பு, 5 கிலோ துவரம் பருப்பு, 10 கிலோ இட்லி அரிசி, 2.5 கிலோ உளுந்து, 3 கிலோ நெய். இப்போ புதுசாக தம்பி பையனுக்கு 4 மேகி பாக்கெட் வேற.
சரி சரி, நான் போறதில்ல. ஆத்துல ஆம்படையாதான் அதெல்லாம் வாங்குறது வழக்கம். அது இருக்கட்டும். அங்க நான் மட்டுமா வாங்குறேன்? எல்லாரும் தான் வாங்குறா. அதுக்கும் இதுக்கும் என்னம்மா சம்பந்தம்?
அந்த மாதிரியான நியாய விலை கடைங்கிறது முதல்ல ஏழைகளுக்கு, அப்புறமா குறைந்த வருவாயில் இருக்கக்கூடிய ஒர்க்கர்ஸ் கிளாஸ்க்கு. மற்றவங்க சிலர் பயன்படுத்துறதையும் யாரும் தடுக்க முடியாது. அரசுங்கிறது வெறும் லாபம் ஈட்டுற கம்பெனி கிடையாது. வெல்ஃபேர் ஸ்டேட்டோட குறிக்கோளும் லாபம் ஈட்டுறதா இருக்கவே கூடாது. நட்டம் வராமல் பார்த்துக்கணும், அதான் சரி. அப்படிதான் இந்த கோவில் பூஜை, கும்பாபிஷேகம், தேர் பவனி, தேர் திருவிழா எல்லாமே நடக்குது.
எனக்கு தெரிஞ்சதெல்லாம் வேதம் வேதம் வேதம். வேற உலக அறிவே நான் வளர்த்துக்கலாமா?
சம்பந்தா, அப்போ வேதத்தை பற்றி பேசலாமா?
அம்மா தாயே, இப்ப நீயே கோச்சுக்கிற. ஏதோ கண்ணால பார்த்ததை சொன்னேன் தாயே. பொண்ணுங்க என்னமோ ஃபாரினர்ஸ் மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிறதும், செல்போன் பேசிட்டு ஆம்பளை பசங்களோட பைக்கில் போகிறதும் பார்க்கறதுக்கு அவ்வளோ நன்னா இல்லைம்மா.
என்ன அவங்க எல்லாருக்கும் ட்ரெஸ் கோடு அறிவிக்கணும்னு சொல்றியா, இல்லை வானரப்பட லவ் ஜிஹாத்துன்னு தனித்தனி குழு அமைச்சு மிரட்டணும்னு சொல்றியா? என்ன சம்பந்தம்? இந்த அரசு இங்கே இருக்கக்கூடிய பெண்கள் முழு சுதந்திரத்தோட சுயமரியாதையோடு இருக்கணும்னு என்கரேஜ் பண்ணுது. அவங்க வாழ்க்கையை பாதுகாப்பாக வச்சுக்க அவங்களுக்கு தெரியும். நேற்று அமுதம் நியாய விலை கடையில் பில்லு பே பண்ணும்போது ஜிபே ஒர்க் ஆகலை, டீஆக்டிவேட் பண்ணிட்டாங்களோ அப்படின்னு யோசிச்சியே, இப்போ கிளியர் ஆயிடுச்சா?
அம்மா கிட்ட இருந்து ஏதாவது மறைக்க முடியுமா? அண்ட சராசரத்தையும் ஆள்பவளாச்சே நீ.